வணக்கம். கோவை மாநகரில் கரும்புக்கடை பகுதி என்பது மிக முக்கியமான ஒரு பகுதியாகும். இந்த பகுதியில் சுமார் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வந்து வசித்து வருகின்றனர். பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளி கல்லூரி மாணவர்களும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர்களும் வந்து இப்பகுதியில் வந்து இருக்கின்றனர். இப்படிப்பட்ட இந்த பகுதியில் ஒரு சில இப்படிப்பட்ட இந்த பகுதியில் ஒரு தேசியமயமாக்கப்பட்ட வங்கி ஒன்று கூட இல்லாததால் இப்பகுதி மக்கள் கல்வி கடன் பெறுவதற்கோ அல்லது தொழில் கடன் பெறுவதற்கோ நகை அடகு வைப்பு, சேமிப்பு கணக்கு துவங்குதல் உள்ளிட்ட இயல்பான வங்கி பணிகளை மேற்கொள்வதற்கும் கூட சிரமப்பட்டு வருகின்றனர். இதற்காக பல ஆண்டுகளுக்கும் மேலாக இப்பகுதியில் ஒரு வங்கியானது வேண்டும் என தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வரும் பொதுமக்கள் இது குறித்து பல்வேறு அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர், எம்எல்ஏ, அமைச்சர்கள், முதலமைச்சர், பிரதமர், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அதிகாரிகளிடமும் வந்து கோரிக்கைகளை வந்து வலியுறுத்தி வருகின்றனர். இது குறித்து பல்வேறு கடிதங்களையும் வந்து இப்பகுதி மக்கள் வந்து அளித்திருந்தனர். இருந்தாலும் இப்பகுதியில் இன்று வரை ஒரு வங்கி கூட வராதது இப்பகுதி மக்களிடையே வந்து வருத்தத்தை வந்து அளித்திருக்கிறது. இந்நிலையில் இந்த வங்கிகள் இல்லாததால் இப்பகுதி மக்கள் என்னென்ன சிரமங்களை எதிர்கொள்கிறார்கள் என்பது குறித்து நாம் கேட்டறியலாம். வணக்கம் சார், நீங்க என்ன படிக்கிறீங்க, எங்கிருந்து?
வணக்கம், நான் பிகாம் பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்கேன். ஆக்சுவலாக இங்கே கரும்புக்கடையில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் ப்ளஸ் ஃபேமிலிஸ் இருக்காங்க. பட்டு பேங்க்குன்னு பார்த்தீங்கன்னா பேங்கிங் செக்டர் இருக்கட்டும், கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸாக இருக்கட்டும், ப்ரைவேட் செக்டர் பேங்க்ஸாக இருக்கட்டும், எதுவுமே இல்லை. இப்போ எஜுகேஷன் மூலமாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கே ஸ்கூல் ஃபீஸஸ் அண்ட் காலேஜ் ஃபீஸஸே வந்து பேங்கிங் செக்டர் யூஸ் பண்ணி தான் பே பண்ணுற மாதிரி இருக்குது. பட் அதுக்கே வந்து நாங்கள் ரொம்ப எஃபர்ட். இப்போ நியர்பை இருந்துச்சுன்னா டூ ஹவர்ஸில் முடிய வேண்டிய வேலை எங்களுக்கு ஹாஃப் டே பக்கம் வெளியே போகும்போது எடுத்துக்குது. அதே மாதிரி எஜுகேஷனல் லோன்ஸ் நாங்கள் அப்ளை பண்ணும்போதும் நிறையா லோன்ஸ் வந்து டிக்ளைன் ஆகுது. ஸோ இந்த லொக்கேஷனில் இருந்துச்சுன்னா எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே, அதே போன்று இப்பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆட்டோ டிரைவரிடமும் நாம் வந்து கேட்டறியலாம். வணக்கம் சார், இந்த ஏரியால வங்கிகள் இல்லாதனால நீங்க என்னென்ன சிரமங்களை வந்து நீங்க எதிர்கொள்றீங்க?
எனது பெயர் அப்பாஸுங்க. இந்த பகுதியில் வந்து நான் ஒரு ஆட்டோ ஓட்டுநராக செயல்பட்டுட்டு வரேன். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் வந்து இந்த பகுதியில் வந்து வாழ்ந்து கொண்டிருந்தாலும் பல்வேறு விதமான அடிப்படை தேவைகள் வந்து இங்கே தே தேவையாக இருக்குது. அதில் குறிப்பிடப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வங்கியினுடைய சேவை. பல ஆண்டுகளாக நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம், நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஆனால் இன்ன வரைக்கும் எங்களுக்கு அந்த சேவை கிடைக்கிறது இல்லை. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா வங்கியினுடைய தேவைக்காக ஒப்பணக்கார வீதி, பெரிய கடை வீதி, குனியமுத்தூர் போன்ற பகுதிகளுக்கு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்கு அப்பாற்பட்ட பகுதிகளுக்கு சென்று தன்னுடைய வங்கி கணக்கு துவங்கப்பட வேண்டிய ஒரு சூழலை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த பகுதியில் வந்து மட்டும் ஒன்று இரண்டு ஏடிஎம்கள் வந்து இயங்கிட்டு வருது. அவ்வப்போது அந்த ஏடிஎம்களில் போதுமான அளவு பொருளாதாரமும் இல்லாதனால மக்கள் வந்து மட்டும் ஒரு ஐநூறு ரூபாய் வந்து வித்ட்ரா பண்றதுக்கு ஒரு ஆட்டோக்கு இருநூறு ரூபாய் செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறாங்க. கடுமையான வெயில்ல கல்வி கல்வி அறிவேற்ற ஏழை எளிய பெண்கள் வந்து மட்டும் இரண்டு கிலோமீட்டர் நடந்து போய் என்ன பண்றாங்கன்னா பொருளாதாரத்தை எடுத்து வரக்கூடிய சூழல் நிலவுது. அது மட்டும் இல்லாம இங்க பார்த்தீங்கன்னா லோன் அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குங்க. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா கரும்பு கடை, உக்கடை இந்த மாதிரி பகுதியை சொன்னாலே வந்து மட்டும் அரசு வங்கிகளால் வந்து மட்டும் லோன் வந்துட்டு மக்களுக்கு வந்து கொடுக்கப்படுறதில்ல. இதன் காரணமாக என்ன ஒரு நிலவுதுன்னு கேட்டிங்கன்னா நிதி நிறுவனங்களால் அளிக்கப்படக்கூடிய மகளிர் சுய உதவிக்குழுக்கள் மூலமாக நிதி நிறுவனங்கள் அளிக்கப்படக்கூடிய அந்த பொருளாதாரங்கள் வந்து இந்த பகுதியில் வந்து மட்டும் கோர தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்கு. இதனால வந்து மட்டும் வங்கிகள் வந்து மட்டும் என்ன கேட்டீங்கன்னா லோன் கொடுக்கணுங்கிறத இந்த பகுதிகளுடைய கோரிக்கையா இருக்கு.
வணக்கம். தற்பொழுது நம்மிடையே இப்போ இந்த வார்டின் கவுன்சிலர் வந்து இருக்கிறார், அவரிடம் நாம் கேட்கலாம்.
சார், இந்த பகுதி மக்கள் வந்து நீண்ட காலமாக வந்து வங்கிகள் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க வந்து அரசு அதிகாரிகிட்ட என்னென்ன கேட்டீங்க? அரசு அதிகாரி உங்ககிட்ட என்னென்ன விளக்கங்கள் வந்து கொடுக்குறாங்க சார்?
நான் கோவை மாநகராட்சியினுடைய எண்பத்தி ஆறாவது வார்டினுடைய மாமன்ற உறுப்பினராக இருக்கேன். கிட்டத்தட்ட இருபது வருடங்களாக வந்து இந்த பகுதிக்கு ஒரு தேசியமயமாக்கப்பட்ட வங்கி வேண்டும் என்ற கோரிக்கையை வந்து நம்ம தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றோம். அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் இங்கே வங்கி அமைப்பதில் வந்து என்ன தயக்கம் என்று தெரியவில்லை. ஏன்னா வந்து மிகப்பெரிய அளவில் வந்து தொழில் முனைவோர்கள் உட்பட வந்து கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் மக்களுக்கு மேலே வாழக்கூடிய ஒரு பகுதி. இங்கிருந்து நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் குனியமுத்தூர், ஒப்பணக்கார வீதி போன்ற பகுதிகளில் போய் வந்து மக்கள் வந்து வங்கி சேவைக்காக போக வேண்டிய ஒரு, அதுலேயும் பெண்கள், வயதான பெண்கள்லாம் வந்து அந்த இடத்துக்கு வந்து மிகப்பெரிய அளவில் அந்த வாடகையை கொடுத்து ஆட்டோ வாடகை கொடுத்தெல்லாம் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. உடனடியாக வந்து அரசு இதில் தலையிட்டு இந்த பகுதியில் ஒரு தேசியமயமாக்கப்பட்ட வங்கி, ஏடிஎம் போன்ற வசதிகள் வந்து செய்து கொடுக்க வேண்டும்னு என்னுடைய கோரிக்கையாக வச்சிருக்கோம். பல முறைகள் வந்து நம்ம இதை வந்து இது சம்பந்தமாக வந்து கிட்டத்தட்ட ஒரு எல்லா க கலெக்டர்கள்ட்டையும் எல்லா மாவட்ட ஆட்சியாளர்கள்ட்டையும் எல்லா அதிகாரிகள்ட்டையும் நம்ம பல கோரிக்கைகள் வைத்து இதுவரைக்கும் அது நடைபெறல. என்ன காரணம்னு அரசு வந்து அதை விளக்கணும். இல்லைன்னா வந்து உடனடியாக இங்கே வந்து வண்டி வங்கி அமைக்கணும்.
வணக்கம். இந்த பகுதியில் சுமார் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக வங்கிகள் இல்லாததே வந்து இப்பகுதி மக்களில் நீண்டகால வருத்தமாக இருக்கிறது. எனவே அரசு அதிகாரிகள் இப்பகுதியில் உள்ள மக்களின் கோரிக்கைகளை ஏற்றும், இப்பகுதியில் உள்ள மக்களின் வாழ்வாதாரத்தை ஏற்றும் உடனடியாக இங்கு ஒரு தேசியமயமாக்கப்பட்ட வங்கியின் கிளையை கிளையை வந்து துவக்க வேண்டும் என்பது இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.